மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்
அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அரசியல்லே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜக. ஸோ அதுல வந்து இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு திடீர் அறிவிப்பா ஒரு விஷயம் ரொம்ப பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ மோடி வந்து ஓய்வு எடுக்க போறாரா, அவர் வந்து ரூம்ல போய் தூங்கி ஓய்வு எடுக்கிறாரா, இல்லாட்டி அரசியல்ல இருந்தே ஓய்வு எடுக்கிறாரா அப்படின்னு தெரியல. ஆனா மோடி ஓய்வு எடுக்கிறாருன்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது என்ன விஷயம் உண்மையா?
அப்படின்னு RSS ஒரு திட்டம் வந்து தீட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னா மோடி நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2014 பிரதமர் முகமா வராரு மோடி அவர்கள்.
ஆமா.
இதை வந்து RSS அவங்க வந்து எடுத்துட்டு வராங்க.
ம் ம்
தொடர்ந்து 2014, அதுக்கப்புறம் 2019, அப்புறம் இப்போ 2024 மூன்றாவது முறையா அவர் என்ன பண்றாரு, பிரைம் மினிஸ்டரா இருக்காரு.
ம் ம்
இப்போ அவருக்கு வந்து ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு விஷயம் வந்து குறிப்பா வந்து பாக்குறாங்க.
ம்
ஒண்ணு, பாஜகல ஒரு அஜெண்டாவை மோடி அவர்களை ஏற்படுத்தினார். அவர் ஏன் ஏற்படுத்தினார், எதுக்கு ஏற்படுத்தினார்னா, நம்ம அந்த சீனியர்லாம் இருக்காங்கல்ல, இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்வானி போன்ற நிறைய சீனியர்ஸ் எல்லாம் இருந்தாங்களா, அவங்களெல்லாம் ஓரங்கட்டணும், மோடி அவர்கள் வந்து ஓரங்கட்டணும் அப்படின்றதுக்காகவே ஒரு புது ரூல்ஸை கொண்டு வராங்க.
ம் ஆமா. ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 வயதுக்கு மேல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கட்சியில இருக்கக்கூடாது, ஆட்சியில இருக்கக்கூடாது, பாஜக சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, கட்சியின் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது.
ம்
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டி குழு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுத்து அவங்களை உட்கார வைக்கணும்.
ம் ம்
இதுதான் வந்து மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்தார். இப்போ அதே அவர் கொண்டு வந்ததுலேயே இப்போ மோடியே போய் சிக்க போறாரு.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற செப்டம்பர் மாசத்துல அவருக்கு வந்து பர்த்டே வருது.
ம் ம்
பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா 75 வயது அவர் கம்ப்ளீட் பண்றாரு. ஸோ 75 வயசுக்கு மேல ஒரு பிரதமராகவும் இருக்க முடியாது, ஒரு பாஜக கட்சியில இருக்கக்கூடாது, வழிகாட்டு குழுல போய் என்ன பண்ணணும், அவர் இருக்கணும்.
ம் சேர்ந்துக்கணும்.
இதுதான் வந்து அவர் கொண்டு வந்தது. இப்போ அதுலயே அவர் போய் உட்கார போறாரு. அப்படியா நம்மளுக்கு ஒரு செய்திகள் வருது. அடுத்தபடியா என்ன தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, RSSக்கு வந்து இங்க இருக்கிற, அதாவது அமித்ஷாவும் மோடி அவர்களும் ஒத்து வரல, ஒரு சில காரியங்களை ஒத்து வரல.
ம்
ஆரம்பத்துல இருந்த அந்த ஸ்பீடு இப்ப இல்ல அப்படின்ற ஒரு திட்டத்துக்கு RSS வந்துருச்சு.
ம் ம்
இதன் எதிர்வழியா வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அங்க கூட பாத்தீங்கன்னா RSS வந்து ஒரு சில இடங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராகவே இருந்தாங்க இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல மட்டும்.
ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய செயல்பாடுகள், அமித்ஷாவுடைய செயல்பாடுகளும் சரி, மோடி அவர்கள் செயல்பாடுகளும் சரி, அது வந்து RSS வந்து அது விருப்பமா இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நம்ம தனித்தே இருக்கணும், RSS சப்போர்ட்ல நம்ம இருக்கக்கூடாது, RSS ஓட பேக் ஷேடோல நம்ம இருக்கக்கூடாது, நம்ம தனித்துவமா இருக்கணும், நம்ம வந்து இப்ப எஸ்டாப்ளிஷ் ஆகணும், ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அமித்ஷாவும் மோடியும் செயல்பட்டதுனால RSS இது சுத்தமா விரும்பவே இல்லையா.
ம்
அதனால மோடி அவர்களை மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு வழிமுறைக்கு என்ன பண்ணிருக்காங்க, RSS வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் 2014 வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் முகமா வந்தார் பாத்தீங்களா.
ம்
இவருக்கு முன்னாடி வந்து குஜராத்ல சிஎம் இருந்தாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையின் மக்களுக்கு எதிராக, அதாவது RSS ஓட சித்தாந்தத்தை முழுமையா செயல்படுத்தினார்.
ஆமா.
ஒரு மாநிலத்துல முழுமையா செயல்படுத்தும் பொழுது ஒரு இந்திய தேசத்துக்கே கொண்டு வரும்போது இவர் RSS ஓட சித்தாந்தத்தை செயல்படுத்துவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல இவர் ஓகே நல்லபடியா தான் இருந்தாரு. ஆனா அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து RSS வந்து விரும்பல.
ம்.
அதனால நமக்கு ஆப்டபிளா இருக்கிற ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் RSS ஒரு திட்டத்தை தீட்டி என்ன பண்ணியிருக்காங்க, மோடி அவர்களை மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இப்போ சமீப காலமா நாக்பூர் வந்து போயிருக்காரு. இந்த நாக்பூர் போறது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவர் பிரதமரா பதவியேற்றார்ல 2016ல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10-11 வருஷங்கள். இந்த 11 வருஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா நாக்பூர்ல இருக்கிற RSS தலைமையிடத்துக்கு இவர் போனதே இல்லையா.
போவே இல்லை.
இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை போயிருக்காரு. சோ இது ஏன் போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தான்.
ம்.
அதாவது பிரதமரா அடுத்தது யாரை கொண்டு வரலாம், மோடி அவர்களை ஓய்வு பெற வைக்கணும், அடுத்ததா யாரு வரப்போறா அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுக்கு தான் அங்க போயிருக்காரு தான் நம்மளுக்கு வந்து செய்தி வருது. இதுல இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல சரி ஓகே பிரதமரா இவர் வந்து ஓய்வு எடுக்கிறாரு, அடுத்த பிரதமரா யாருப்பா வருவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரேஸ்ல இருக்கிற நிதின் கட்காரி, யோகி ஆதித்யநாத், தேவேந்திர பட்னாவிஸ் இவங்க எல்லாருமே இருக்காங்க.
ம். ம்.
இந்த தேவேந்திர பட்னாவிஸ் யோகி ஆதித்யநாத்துக்கும் ஒரு சில போட்டிகள்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் வந்து பாத்தீங்கன்னா யூபியில வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையின் மக்களுக்கு எதிராகவே இருக்கிறாரு.
ம். ஆமா.
RSS இருந்தா தான் முழுமையா அவர் என்ன பண்றாரு, செயல்படுத்துறாரு.
ம்.
அதே தான் மகாராஷ்டிராலையும் இப்ப நாக்பூர்ல அவுரங்கசீப்புடைய அந்த கல்லறையை வந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு கலவரம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதமா போயிட்டு இருக்காரு.
ஆமா. ம்.
இதை ஊக்குவிக்கிறதாவே அந்த மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன பண்றாரா செயல்படுறதுக்காக நம்மளுக்கு தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்.
சோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டா போட்டியே இருக்கு. ஏன்னா RSS சித்தாந்தத்தை முழுமையா செயல்படுத்தணும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கல்ச்சர், இப்படி RSS சித்தாந்தத்தை செயல்படுத்துறது தான் RSSக்கு வந்து வெளியா இருக்குது.
ம்.
அதோடைய ஆட்சி அமைப்பான பாஜகவுக்கு அது இருக்குது. அதனால இதை செயல்படுத்தணும் அப்படின்னு. இதற்கு மோடி வந்து என்ன பண்றாரா செயல் திட்டங்களை செயல்படுத்த முடியாம இருக்காரு. ஏன் அப்படின்னா எடுத்தவங்க பண்ணிட முடியாது. ஏன்னா இந்தியா அப்படின்றது வந்து ஜனநாயக நாடு. இதுல நீங்க ஒரு அமைப்புக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து நீங்க வந்து நிறைய செயல் திட்டங்கள் செயல்படுத்தினா எதிர்கட்சிகள் இருக்கிறவங்க வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
அதனாலே இதை பொறுமையா செயல்படுத்துவோம் அப்படின்றதுக்குள்ள இல்ல தடாதடியா வந்து நீங்க அரசியல் பண்ணணும், அதுதான் RSS வந்து இதுவா இருக்கும் அப்படின்றதுனாலதான் பிரதமர் மோடியை மாத்துறதாகவும் ஆல்ரெடி நிதின் கட்காரி 2024 அவர் பேர் அடிப்பட்டது, அடுத்த பிரதமரா இவர் தான் வருவாரு.
ம். ஆமா. ம்.
RSS வந்து நிதின் கட்காரி தான் கொண்டு வரதா நமக்கு பேச்சுகள் அடிப்பட்டது.
ம்.
சோ அடுத்ததா நிதின் கட்காரி தான் வருவாரு அப்படின்ற ஒரு தகவல் இருந்தாலும் யோகி ஆதித்யநாதும் தேவேந்திர பட்னாவிஸும் அந்த ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப எப்படி அப்படின்னு சொன்னா பிரதமர் மோடியே கொண்டு வந்த அந்த பாஜக கட்சியில கொண்டு வந்த ஒரு அஜெண்டாவை இப்ப அவருக்கே ஆப்போசிட்டா ஆயிருச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது. ஏன்னா காலங்கள் இருக்கு, செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்கு. அது அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ மோடியோட ஓய்வு வந்து கூடிய சீக்கிரம் வந்து அறிவிக்க போறாரு அப்படின்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அடுத்து வரவர் இதை விட அதிகமா இருப்பாரான்றது நமக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம், அதையும் பொறுத்திருந்து. ஸோ இதையெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகத்துல வந்து உட்கட்சி பூசல் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் அவங்க எந்த ஒரு களத்திலையும் போய் டைரக்டா இறங்கல, தேர்தலை சந்திக்கல, அதுக்குள்ள அங்க 1008 பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில வந்துட்டு ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்தை குறித்து பல பேர் பலவிதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் தாடி பாலாஜி வந்து அந்த ஒரு அது போஸ்டிங்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, பச்செல்லாம் குத்துனாரு, அப்புறம் விஜய் மதிக்கல அப்படின்னு சொல்லி வேதனை எல்லாம் பட்டாரு. நிறைய விஷயம் அந்த அவரை பத்தி வந்திருந்தது. ஸோ அவர் வந்து ஒரு மீட்டிங்ல வந்துட்டு இன்டைரக்டா ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. எல்லாருமே வந்து கட்சிக்கு வந்து பாலமா தான் இருக்கணும், ப்ராப்ளமா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இன்டைரக்டா பேசியிருக்காரு. அவர் யாருக்கு சொல்லியிருக்காரு, எதுக்காக சொல்லியிருக்காரு?
முதல்ல தமிழக வெற்றி கழகம் வந்து பாத்தீங்கன்னா உட்கட்டமைப்பு வந்து இன்னும் சரிப்படுத்தல அப்படின்னா மாவட்ட ரீதியா வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிர்வாகிகளை நியமிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இன்னும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கூட பூத் கமிட்டி மெம்பர்ஸை நியமிக்கணும், அவங்க கூட ஒரு மாநாடு போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் உட்கட்ட அமைப்புகள், இந்த கிளை நிர்வாகம், ஒன்றியம், பகுதி, வட்டம், இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கை போடுறதுக்கு தான் இப்போ ஓவரா பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
மாவட்ட லெவல்ல மாவட்ட செயலாளர்களை நீங்க என்ன பண்றீங்க, நியமிச்சிட்டீங்க. ஆனா அதுக்கு கீழே இருக்கிற பகுதி, ஒன்றியம், வட்டம் அப்படின்ற துணைநிலை அமைப்புகள் இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் போறது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 லட்சத்துல இருந்து 15 லட்சம் கிட்ட வாங்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து எழும்பிட்டு இருக்கு.
ம் ம் ஆமா.
தமிழக வெற்றி கழகத்துல எப்போ இவங்க போஸ்டிங் போட்டாங்களோ அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து அப்படி குற்றச்சாட்டுகள் எழும்பிட்டு இருக்கு.
ம்
இதுல வந்து நம்ம சொல்லல, அந்த மாவட்ட பொறுப்பாளர்களும் சரி அவங்கதான் கேஸ்ல மாட்டுறாங்க, அவங்கதான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க, இதுக்கு புஸ்ஸி ஆனந்துக்கும் உடந்தையா இருக்கிறாரு, ஏன்னா அவருக்கு தெரியாமலாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் முன்வைக்கிறாங்க, குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
நடக்காது. ஆமா.
பணத்தை இழந்தவங்க, பதவிக்காக பணத்தை இழந்தவங்க இப்ப மீடியாக்கள்லயும் சோசியல் மீடியாக்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா தொடர் டெய்லி வந்து என்ன பண்றாங்க, வீடியோக்கள் வந்துட்டே இருக்கு.
ம் ம்
அப்படிதான் இதுல ஒருத்தர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாடி பாலாஜி. தாடி பாலாஜி நீங்க எடுத்துட்டீங்கன்னா சினிமால இருக்கும்போது விஜய் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா
ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா விஜய் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சியில அவர் போய் செட்டில் ஆனதுனால, அது குடும்ப பிரச்சனை இருக்கிறதுனால சினிமாக்கு ஒரு முடக்கு போட்டுட்டு முழுக்க முழுக்க அந்த டிவி ஷோலயே என்ன பண்ணியிருந்தாரு, கான்சன்ட்ரேட் பண்ணி நடிச்சிருந்தாரு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே வந்து என்ன பாத்தீங்கன்னா தன்னை வந்து தமிழக வெற்றி கழகத்துல, அதாவது இவர் மாநாடெல்லாம் நடத்துறதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே பாத்தீங்கன்னா தாடி பாலாஜி முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழக நிர்வாகியாவே மாறிட்டாரு.
ம்
இவர் ஆக்டர்லான்றது போயிட்டு தமிழக வெற்றி கழக நிர்வாகி அப்படின்னு தான் இது பண்றாரு. புஸ்ஸி ஆனந்த் போய் சந்தித்தாரு, மாநாட்டு வேலைகள்லாம் பார்த்தாங்க. இவர் கூட சவுந்தரராஜன் அவரும் வந்து என்ன பண்ணாருன்னா பாத்தீங்கன்னா மாநாட்டு வேலைகள்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கட்சிகள் கொடியேற்றத்துல நிறைய இந்த கொடி கம்பம் வைக்கிற நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தாடி பாலாஜி இறங்கி வந்து வேலை செஞ்சாரு. அவரு தான் இப்போ வந்து மனவேதனையில இருக்காராம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து அதாவது மாவட்ட செயலாளர் போஸ்டிங் தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்தாரு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏமாற்றம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தன்னுடைய உணர்வாளர், நான் வந்து விஜயோட விசுவாசி அப்படின்னு தெரிஞ்சுக்காத நெஞ்சில பச்சையெல்லாம் கொடுத்துட்டு அது ஒரு வீடியோவாச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டாரு, நான் இங்க காத்துட்டு இருக்கேன், என் லவ்வரோ வேற ஒருத்தர் கூட போயிட்டு அந்த போஸ்டிங் தராத ஒரு விரக்தியில அந்த விஷயத்தெல்லாம் போட்டிருந்தாரு.
ம் ம் ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா பொதுக்குழு நடந்ததுல, இந்த பொதுக்குழு விவகாரத்துல தாடி பாலாஜி வந்து என்ன பண்ணீங்கன்னா அலோ பண்ணவே இல்லையா, அவரா வந்திருக்காரு, ஆனா இருந்தாலும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதனால ரொம்ப விரக்தி ஆயிட்டு என்ன பண்ணிருக்காரு, இப்போ ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், அதாவது இப்போ போஸ்டிங் வாங்குறதுக்கு பணம் வாங்குறாங்க, நிறைய பேருக்கு போஸ்டிங் போடுறது இல்ல, தலைவர்கிட்ட நம்ம டைரக்டா போய் பேச முடியல. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். அதாவது புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைவருக்கு பாலமா இருக்கணுமே கண்டி ப்ராப்ளமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைரக்டாவே தாக்கி இருக்காரு தாடி பாலாஜி புஸ்ஸி ஆனந்த் மேல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான். அது 10,000 பேர் சூழ்ந்திருந்தாலும் புஸ்ஸி ஆனந்துடைய கண்ணு தலைவர் விஜய் மேலதான் இருக்கும்.
ம்.
ஏன் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை மீறி யாருமே அவர்கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவே புஸ்ஸி ஆனந்த் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா விஜயை கண்காணிச்சுட்டே இருக்கிறாரு. அவரை மீறி யாருமே வந்து போய் சந்திக்க முடியாது. ஒரு மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகி கூட புஸ்ஸி ஆனந்தத்தை மீறி போயிட்டு என்ன பண்ண முடியாது, சந்திச்சிட முடியாது. அதுக்காகவே புஸ்ஸி ஆனந்த் வந்து பண்றாருன்னா இப்படி செட் பண்ணி வச்சிருக்காரு. இவர் பாலமா இருக்குமே கண்டி ப்ராப்ளமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாவே தாக்கியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு தெரிஞ்சே நிறைய நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலை செஞ்சிருக்காங்க, நிறைய காசு கொட்டியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு போஸ்டிங் தர மறுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய மனைவியோட நகையெல்லாம் வச்சு என்ன பண்ணிருக்காரு, கட்சிக்காக வேலை செஞ்சிருக்காரு, பேனர் போட்டிருக்காரு, போஸ்ட் ஓட்டிருக்காரு, கொடி கம்பங்களை நட்டியிருக்காரு.
ஆமா.
ஸோ எதனா ஒரு மீட்டிங்கை போட்டு எதனா ஒரு அவேர்னஸ் பண்ணி நிறைய செலவு பண்ணிருக்காரு. ஆனா இருந்தாலும் அவருக்கு போஸ்டிங் வந்து மறுக்கப்பட்டிருக்கு, பணம் கொடுத்தாதான் போஸ்டிங் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து.
ம்.
ஸோ உண்மையா உழைக்கிறவங்களுக்கு கூட இங்க வந்து மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருக்காரு.
இல்ல.
இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றதான் குற்றச்சாட்டு வந்திருக்கு.
ம்.
ஸோ இது வந்து விஜய்க்கு போய் எட்டுமா எட்டாதா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எல்லா விஷயமும் இப்போ போயிருக்கும், போகாமலாம் இருக்காது.
ம்.
அவரும் சோசியல் மீடியால பார்ப்பாரு, நிறைய நிர்வாகிகளா போய் சொல்லியிருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருப்பாங்க, மற்ற நிர்வாகிகளும் போய் சொல்லியிருப்பாங்க. இதை எல்லாத்தையும் தாங்கி கொண்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து கண்டிக்காம விஜய் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அது போஸ்டிங் போறதுக்கு காசு வாங்குறாங்கல்ல, இந்த காசுல விஜய்க்கும் போகுது, விஜய்க்கு இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு, விஜய்க்கும் இந்த காசுல ஒரு பங்கு போறதுனாலதான் புஸ்ஸி ஆனந்த் வந்து கண்டுபிடி. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜய் கூட வந்து வளர்ந்துட்டு வராரு, அவரு கூட இருக்காரு.
ம். ம்.
சோ அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்த் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு என்ன பண்ணிருக்காரு, வச்சிருக்காரு. அதுவும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு ஒரு 10,000 பேர் தெரியுதுன்னா என்ன ஒரு 100 பேருக்கு தெரியாதா, நானும் கொஞ்சம் ஃபெமிலியர் தானே அப்படின்னும் போது புஸ்ஸி ஆனந்த் இப்படி எங்களை ட்ரீட் பண்றது வந்து எங்களுக்கு வந்து பொறுத்துக்கவே முடியல அப்படின்ற குற்றச்சாட்டையும் தாடி பாலாஜி வச்சிருக்காரு.
ஆமா. ஆமா. ம். ம்.
எனக்கு போஸ்டிங் கிடைக்கல அப்படின்ற ஒரு விரக்தியில நான் பேசல, ஆனா விஜய் தொடங்கின கட்சி இந்த அளவுக்கு சீரழிஞ்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு ப்ராப்ளமா இருக்கு, அதனால இதை கண்டிப்பா அவரு கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு அவர் தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் ஊழல் ஊழல் ஊழலுக்கு எதிராக நிக்கிறோம், ஊழலுக்கு எதிராக நிக்கிறோம் சொல்றாங்க. ஆனா அவங்க கட்சிக்குள்ளேயே இவ்வளவு ஊழல் நடக்குது, அதை விஜய் கண்டிக்காம அதை விஜய் கண்டுக்காம இருக்கிறாரு அப்படின்றதுதான் பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு போஸ்டிங்க்கு 12 லட்சம் 15 லட்சம் அப்படின்ற வாங்குறது வந்து எவ்வளவு பெரிய ஊழல் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆமா. ஊழல்.
யாருமே வந்து என்னன்னா மறைமுகமாலாம் சொல்லல, யாரும் குற்றச்சாட்டுலாம் இல்லை, வெட்ட வெளிச்சமா ஏமாந்த நிர்வாகிகளே வந்து என்ன பண்றாங்க, மீடியாக்கள் முன்னாடி என்ன பண்றாங்க, பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, சொல்றோம்.
நாங்க இத்தனை லட்சம் கொடுத்து ஏமாத்துட்டோம், போஸ்டிங்கே கொடுக்கல, போஸ்டிங்கு காசு கேட்கறாங்க, காசு கொடுத்தோம் ஆனா எங்களுக்கு போஸ்டிங்கே கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கிறாங்க. இதை எல்லாவற்றையும் புஸ்ஸி ஆனந்தும் தடுக்கணும், விஜய் அவர்கள் கவனத்துக்கு இதை தடுக்கணும். முதல்ல உங்க கட்சியில நடக்கிற ஊழலை, நீங்க இன்னும் ஆட்சிக்கே வரல, கட்சியை வந்து முன்னும் முழுமையா செயல்படுத்தவே இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி தான் நீங்க என்ன பண்றீங்க, படத்துல நடிச்சுக்கினே இவர் வந்து என்ன பண்றாரு, அரசியல் பண்றாரு.
ம்.
இன்னும் வீதிக்கு இறங்கி வந்து அரசியல பண்ணல. ஆனா இருந்தாலும் இன்னமும் இவருடைய கட்சியில இப்படி ஊழல் நடக்குதுன்னா இவர் ஆட்சிக்கு வந்துட்டு பேர் என்னென்ன ஊழல் நடக்கும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சோ விஜயோட கட்சி இப்படிதான் அப்படின்றத வந்து விஜயோட ஆதரவாளராகிய தாடி பாலாஜியை வெட்ட வெளிச்சமா போட்டு கட்டியிருக்காரு. என்ன ஆக்ஷன் எடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ நீங்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, லாஸ்டா நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா பேசினாரு.
ஆமா.
அது பயங்கர சர்ச்சையா போச்சு. ஸோ அவர் வந்து அண்ணாமலையெல்லாம் வந்து பயங்கரமா விமர்சனம் செஞ்சு பேசினாரு. அதுக்கு அண்ணாமலையுமே பதிலடி கொடுத்திருந்தாரு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனாவோட ஃபேமிலி உள்ள இருந்து ஒரு ஆள் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து எப்படி நீங்க வந்து இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி குடும்ப பிரச்சனையா வந்து அரசியல்ல ஏதோ கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ அது என்ன விஷயம்?
சோ ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராகவே தன்னுடைய மைத்துனார் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவரே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா சில ட்விட்டருக்கெல்லாம் போட்டிருக்காரு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவா இறங்கி போட்டிருக்காரு.
ம்.
அண்ணாமலை கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு.
ம்.
பொதுக்குழுல பாஜக தலைவர் அண்ணாமலையை ஆதவ் அர்ஜுனா விமர்சித்து பேசியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கு வந்து அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, அதாவது மார்டினுடைய சொத்துக்களை தவறா பயன்படுத்துகிறார் ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா.
முதல்ல அவர் வந்து சொந்தமா உழைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கருத்து பேசிட்டோம்.
ம்.
தன்னுடைய மாமனார் சொத்துக்களை வாழ்றவர் தான் ஆதவ் அர்ஜுனா, அவருடைய பணத்தை தவறா பயன்படுத்துறது தான் ஆதவ் அர்ஜுனா இப்படின்ற மாதிரி வன்மையான கண்டிக்கத்தக்கதான விமர்சனங்களை வந்து அண்ணாமலை வந்து என்ன பண்ணியிருந்தாரு, பேசியிருந்தாரு.
ம்.
இதற்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் வந்திருக்கிறாரு ஜோஸ் சார்லஸ் மார்டின், மார்டினுடைய பையன். அதாவது நம்ம சொல்ல போனோம்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு மச்சான்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா அண்ணாமலைக்கு ஆதரவு வந்திருக்காரு. அதாவது எங்க குடும்பத்துல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணமே ஆதவ் அர்ஜுனா செயல்படுத்துறாரு, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா பணத்தையே அவர் வந்து தவறா பயன்படுத்தினாரு, அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, குடும்ப விஷயத்த வந்து நீங்க என்ன பண்ணுங்க, குடும்பத்துல இந்த மாதிரி குட்டையை கலப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலையை இந்த அளவுக்கு பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஏன் வந்து ஜோஸ் சார்லஸ் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவா வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, பாஜக தான். பெரிய பெரிய நீங்க வந்து யோசிக்க தேவையில்ல. தேர்தல் பத்திரம் மூலியமா மார்டின் அவர்களை எந்த அளவுக்கு வந்து மிரட்டி தேர்தல் பத்திரம் வாங்க வச்சிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்தது. இடி மூலியமா வருமான வரி மூலியமா போட்டு எந்த அளவுக்கு மார்டினுக்கு நெருக்கடி கொடுத்து தேர்தல் பத்திரங்களை வாங்க வச்சாங்க அப்படின்றலாம் தெரியும்.
ம்.
சோ இன்னமும் நம்மளுக்கு வந்து அண்ணா பாஜக சைட்ல இருந்து நம்மளுக்கு வந்து நெருக்கடி வந்துடக்கூடாது, நம்மளுக்கு வந்து இன்னமும் நம்மள வந்து நெருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் ஜோஸ் சார்லஸ் என்ன பண்ணிருக்காரு, அண்ணாமலைக்கு ஆதரவா வந்திருக்காரு. ஐயையோ எங்களுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை, திரும்பவும் நீங்க வந்து எங்க பக்கம் வந்துடாதீங்க, இடியோ இல்ல வருமானத்திலையோ எங்க வீட்டு பக்கம் அனுப்பிடாதீங்க. அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் சார்லஸ் மார்டின் என்ன பண்ணிருக்காரு, ஒரு வேண்டுகோளா விடுக்கிறதுக்காக அண்ணாமலைக்கு ஆதரவா பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா பேசுனதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்காரு. இதுக்கும் எங்க குடும்பத்தை, அதாவது ஆதவ் அர்ஜுனா பேசுனதுக்கும் எங்க குடும்பம் சம்பந்தமே இல்லை, அவரை நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு ஜோஸ் சார்லஸ் வந்து ஒரு, அதாவது மார்டின் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து சம்பாதிச்சிருக்கார், எதை வச்சு சம்பாதிச்சிருக்கார் அப்படின்றது உலகமே அறியும்.
ஆமா.
சோ மார்டின் இந்த அளவுக்கு வந்து இறங்கி போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பயத்தின் காரணமா தான் திரும்பவும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து நம்மள வீதிக்கு கொண்டு வந்துருவாங்களோ அப்படி பாஜக மேல அப்படி பயங்காட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு பாஜக.
ஆமா. ம்.
அதனால தான் உடனே வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய மாமா அப்படின்னு கூட பார்க்காம ஆதவ் அர்ஜுனாக்கு எதிராக வந்திருக்காரு.
ம். ஆமா.
சோ இந்த விஷயம் வந்து பேசும் பொருளாவும் ஆயிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து எதிராகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் மார்டினுடைய பையன் எதுக்கு வரணும் அப்படின்றத ஒரு விவகாரம் பேசும் பொருளா இருக்கு.
ம்.
என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஸோ நீங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது, அண்ணாமலை வந்து மாநில தலைவரா வந்ததுல இருந்து பல விமர்சனங்கள், பல விஷயங்கள், பல பொய்கள், பல ஊழல்கள் இதெல்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டுல அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ணாமலை, அதாவது பாஜகவை விமர்சன கட்சியாவே மாத்துனது வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்ப அண்ணாமலைக்குமே ஓய்வு கொடுக்குறாங்களா மாநில தலைவர்ல இருந்து? ஸோ கூடிய சீக்கிரம் வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையிலே அவரை தூக்க போறாங்களா? அடுத்த தலைவரா யார் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஆமா, அண்ணாமலை அவுட்டு, நயினார் நாகேந்திரன் இன்னு அப்படின்ற மாதிரி தான் இப்ப வந்து அரசியல் களம் இருக்கு.
ம். அப்போ தமிழிசை அக்கா?
தமிழிசை சவுந்தரராஜன் அக்காலாம் அவங்களாம் இல்ல.
ம்.
இப்போதைக்கு அண்ணா நயினார் நாகேந்திரன் தான் ரேஸ்ல முன்னாடி இருக்காரு.
ம்.
அவர் கிட்டத்தட்ட வந்து அவர் தான் பிக்ஸ் பண்ணிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் தான் அடுத்த பாஜக தமிழக பாஜக தலைவரா அவர் தான் வந்து அமர்றாரு அப்படின்ற செய்தி வந்திருக்கு.
ம். ம்.
இன்னும் அதிகாரப்பூர்வமா அவங்க வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அது இன்னும் இந்த வாரங்கள்ல கண்டிப்பா வந்து நம்ம இன்னும் 2 வாரங்கள்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற செய்தி வருது.
வந்துரும்.
ஏன் பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு காரண கட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா பல விதமா சொல்றாங்க.
ம்.
ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி வைத்த கோரிக்கை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து என்ன சொன்னார்னா, நாங்க பாஜக கூட கூட்டணி வரணும்னா அங்க மாநிலத்துல அண்ணாமலை தலைவரா இருக்கக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நெருடல்கள் எங்களுக்கு இருக்கு. அவரு மாநில தலைவரா இருக்கும்போது கூட்டணிக்குள்ள சில குழப்பங்கள் ஏற்படும்.
ம்.
ஏன்னா 2023 கூட்டணி உடையறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான்.
ம்.
ஜெயலலிதா பற்றி தவறா பேசுறதும், அதிமுக தலைவர்களை பற்றி தவறா பேசி அவங்களுக்கு இவங்களுக்கு முற்றும் முதலா எடப்பாடி பழனிசாமியை தவறா பேசி அதுக்கு 2 பேருக்கும் பேச்சு வார்த்தைகள் போர்களாம் முற்றி சோ உடனே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில இருந்து விலகுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சோ அண்ணாமலையை வச்சிருந்தா கூட்டணிக்கு யாரும் வரதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க.
ஆமா. வார்த்தை போ. ம்.
அதனால அண்ணாமலையை மாத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி முன்வைத்ததுனால சரி ஓகே நாங்க அண்ணாமலையை மாத்துறோம், நீங்க கூட்டணிக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமரசத்தை ஏற்படுத்தினா அண்ணாமலையை வந்து மாத்துறதா ஒரு செய்தி இருக்கு.
ம்.
இன்னொரு தகவல் என்ன இருக்குன்னா, பாஜக ஜாதி அரசியல் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கவுண்டர், அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை கவுண்டர். சரி கவுண்டர் வச்சு நம்ம வந்து பண்ண முடியாது.
ம்.
தென் மாநிலங்கள்ல நம்ம கவர் பண்ணணும்னா, தென் மண்டலங்களை நம்ம கவர் பண்ணா வேற ஒரு சமூகத்தினரை உள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நயினா நாகேந்திரனை சூஸ் பண்ணிருக்காங்க. நயினா நாகேந்திரன் உள்ள வந்துட்டாருன்னா தென் மாநிலங்களை முழுவதும் அவர் கவர் பண்ணிடலாம். இந்த வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், இந்த இதெல்லாம் வந்து இவங்க கவர் பண்ணினாலும் தென் மாநிலங்களை இவரை வச்சு கவர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் பாஜக நயினார் நாகேந்திரனை முன்வைத்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா தேவர்கள் ஓட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதனால நயினார் நாகேந்திரனே உள்ள கொண்டு வந்துட்டோம்னா தென் மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தின் ஓட்டு வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்றத ஒரு ட்ரிக்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாஜக வந்து என்ன பண்ணிருக்காங்க, முன் வச்சிருக்காங்க. சோ இதை தான் அரசியல் முன் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, மாநில பாஜக தலைவரை மாத்துறாங்களா. அது மாத்திரம் இல்லாம annamalai மேல ஏகப்பட்ட அலிகேஷன் கட்சியினரே வச்சிருக்காங்களா, மேலிடத்துல நிறைய அலிகேஷன் போயிருக்கு.
ஆமா. ம்.
இதை வந்து அமித்ஷா வந்து ஆரம்பத்துல விரும்பினவர் இப்ப விரும்புறது, அண்ணாவுடைய செயல்பாடுகளை ஆரம்பத்துல விரும்பின அமித்ஷா இப்ப விரும்புறது இல்லை. அதனாலே பாஜக தலைவரை மாத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து எழும்புதுனால இப்ப பாஜக தலைவரா வந்து என்ன பண்றாங்க.
ம்.
இதுல வந்து நயினார் நாகேந்திரன் இந்த விஷயம் வந்தோடனே, அரசல் புரசலா இந்த விஷயம் வந்தோடனே சட்டசபையில நயினார் நாகேந்திரன் கிட்ட போயிட்டு RB Udhayakumar, கடம்பூர் ராஜு இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, டிஸ்கஷன் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்களா.
ம்.
சோ அடுத்ததா இவங்க வந்து கன்ஃபார்மா பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு கன்ஃபார்மா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் வராரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
சோ அரசியல் களம் வந்து நாளுக்கு நாள் மாற்றப்படுது, அதுல எந்த மாதிரி காட்சிகள் மாறும், கட்சிகளும் மாறும், ஆட்சியும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொதுவா சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல தேர்தல் நெருங்க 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 இங்க காட்சிகள் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா ஒண்ணு, எதுவா இருந்தாலும் பாஜக போடுற ஒரே ஒரு கண்டிஷன், அதிமுக ஒன்றிணைந்தாதான் பாஜக கூட கூட்டணி வைக்க முடியும் அப்படின்ற ஒரு கண்டிஷனையும் முன்வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாங்க.
ம்.
பாஜக மாநில தலைவரே மாத்துறாங்கன்னா எடப்பாடி இந்த விஷயத்தை ஒத்து வரணும் அப்படின்றதான்.
மாத்துறாங்க.
ஒத்து வராத பட்சத்துல அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு நடவடிக்கைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வராத பட்சத்துல அதிமுகவில இருந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டுட்டு செங்கோட்டையன் உள்ளார வச்சு எல்லாரையும் ஒன்றிணைச்சிடலாம் அப்படின்ற ஒரு கட்டத்துலதான் பாஜகவும் மூவ் பண்ணிட்டு இருக்கு.
ஆமா.
என்னென்ன மாறப்போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து போல. இன்னும் 2 வாரங்கள்ல 9ஆம் தேதி டெல்லியில ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. பாஜக மாநில தலைவரை மாத்துறதுக்கான ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. அடுத்த வாரங்கள்ல பாஜக மாநில தலைவரை அதிகாரப்பூர்வமா நயினார் நாகேந்திரன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது.
ஸோ கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி பாஜகல ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து அரசியல்லையே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகுது அப்படின்றத நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. ஸோ நாளுக்கு நாள் அரசியல் களத்துல பல நிகழ்வுகள், பல விமர்சனங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.